வணக்கம், சிவாய நமக. நான் உங்கள் அன்பிற்குரிய மருதமலை கேஜி சித்தார்த்த பேசுகிறேன். இன்னைக்கு மே பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, சிவாய நமக. நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அற்புதமான ஒரு பஞ்சபூத திருத்தலத்தில் அக்னி திருத்தலத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். நீண்ட நாட்கள் கழித்து, நீண்ட மாதங்கள் வந்து பார்த்தோன்னா கழித்து வரக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் வந்து பார்த்தோன்னா எனக்கு இன்னைக்கு கிடைச்சிச்சு. என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் வந்து பார்த்தோன்னா என்னைய வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு வந்து பார்த்தோன்னா வந்துட்டார். நானாக வந்து பார்த்தோன்னா வரல. ஏன்னா நிறைய வேலைகள் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. அந்த வேலைகளை பார்த்துட்டு அந்த வேலைகளில் பிஸியாக வந்து பார்த்தோன்னா இருக்கும்போது சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா வேணும். எனக்கு திருவண்ணாமலையிலேருந்து தான் பல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சு. இந்த எதிர்காலத்தை வந்து பார்த்தோன்னா முன்கூட்டியே வந்து பார்த்தோன்னா கணிக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சில சக்திகள் வந்து பார்த்தோன்னா இருந்து, அஸ்ட்ராலஜி ரிலேட்டடான வந்து பார்த்தோன்னா ஞானத்தில் வந்து பார்த்தோன்னா இருந்து, இந்த அருள்வாக்கு ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஞானங்கள், அதுக்கப்புறம் பேச்சு திறமை, அரசியல் வந்து பார்த்தோன்னா ஞானம், நிறைய விவிஐபிகளோடைய வந்து பார்த்தோன்னா தொடர்பு, இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா, அதுக்கப்புறம் ஆன்மீகத்தை பற்றி வந்து பார்த்தோன்னா ஒரு சிந்தனைகள், ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா தியானம், தியானத்தோடைய வந்து பார்த்தோன்னா உள்ளிருப்பு தன்மை, ப்ளஸ் நான் யார் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா உணரக்கூடிய வந்து பார்த்தோன்னா தன்மை, இது எல்லாமே எனக்கு திருவண்ணாமலையில இருந்தால் வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சு. உங்களில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்னு வந்து பார்த்தோன்னா தெரியல. ஒரு காலகட்டத்திலலாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே கிளம்பி வந்து இந்த கிரிவல பாதையில் வந்து பார்த்தோன்னா ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே வந்து பார்த்தோன்னா கிரிவல பாதையில் அப்படியே சன்னியாசியாக வந்து பார்த்தோன்னா வாழ்ந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தாங்களே. எப்படி காடு காடாக மலை மலையாக போயிட்டு எப்படி தியானம் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தோன்னா சேம் அதே மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா சாதுக்களோடு சேர்ந்து இங்கே தியானம் பண்ணிட்டு இங்கே கொடுக்கக்கூடிய யாசகம் பெற்று வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டுட்டு பிச்சை எடுத்து வந்து பார்த்தோன்னா சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி பிச்சை எடுத்து வந்து பார்த்தோன்னா இங்கே சாப்பிட்டு ஒரு காலகட்டத்தில் ஸோ பிச்சை எடுத்து வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டு யாரெல்லாம் சாப்பாடு கொடுக்குறாங்களோ அது எல்லாமே சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு வாழ்க்கையை வந்து பார்த்தோன்னா நடத்தி, அதுக்கப்புறம் இறைவனை வந்து பார்த்தோன்னா தேடி என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானுடைய கட்டளை நான் இங்கே வந்து ஒரு மண்டலம் வந்து பார்த்தோன்னா எதுவுமே இல்லாமல் எந்த வித அடையாளமும் வந்து பார்த்தோன்னா இல்லாமல், காசு பணம் இல்லாமல், மொபைல் வந்து பார்த்தோன்னா இல்லாமல் நான் இங்கே வந்து இருக்கணுன்றதும் வந்து பார்த்தோன்னா அவனுடைய உத்தரவு. சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து இருந்தேன். அது இருந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா எனக்கு கிடச்சிச்சு. இன்னும் பெரிய பெரிய பிரம்மாண்டமான பல விஷயங்கள் எல்லாமே அதை வெளியில் சொல்லக்கூடாத வந்து பார்த்தோன்னா இறை ரகசியங்கள், சிதம்பர ரகசியம் மாதிரி வந்து பார்த்தோன்னா பல விஷயங்கள், பல ஞானங்கள், பல வந்து பார்த்தோன்னா சக்திகள் எல்லாமே கிடைக்கப்பட்ட இடம் வந்து பார்த்தோன்னா இந்த திருவண்ணாமலை. அப்பேற்பட்ட இந்த திருவண்ணாமலைக்கு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா வந்து என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு, உண்ணாமலை வந்து பார்த்தோன்னா அத்தையும் தரிசனம் பண்ணிட்டு, ப்ளஸ் அருணகிரிநாதர் முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் வந்து பார்த்தோன்னா காட்சி அளித்து இந்த அற்புதமான வந்து வந்து பார்த்தோன்னா ஒரு திருத்தலையும் தரிசனம் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு இருக்கிற ஒவ்வொரு மக்களையும் வந்து பார்த்தோன்னா பார்க்கும்போது அவ்வளோ வந்து பார்த்தோன்னா சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் வந்து பார்த்தோன்னா கூட நிறைய வந்து பார்த்தோன்னா எல்லாருமே கடவுள்கிட்ட போய் எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்ற மாதிரி வேண்டிட்டு இருப்பாங்க. நான் எப்பவுமே வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு போனது, நீ நல்லா இருக்கியா, குடும்பம் நல்லா இருக்கா, உன்னை பார்த்ததுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம் வந்து பார்த்தோன்னா மாமா அப்படின்றது எப்பவுமே வந்து பார்த்தோன்னா அது எந்த கோயிலுக்கு போனாலும் நான் சொல்கிற ஒரு விஷயங்கள். அதே மாதிரி தான் என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமானை வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட போன வருஷம் வந்து பார்த்தோன்னா பார்த்தேன் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ வந்து பார்த்தோன்னா பார்த்து சந்தர்ப்ப சூழ்நிலைகளை இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ஆர்குமெண்ட் பண்ணிவிட்டு சண்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா போட்டுட்டு போனேன். ஆனால் திரும்ப வந்து பார்த்தோன்னா என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் என்னை கூப்பிட்டு வந்து இங்கே உட்கார வச்சதில் வந்து பார்த்தோன்னா எனக்கு அவ்வளோ வந்து பார்த்தோன்னா சந்தோஷம். அழிவில்லா ஆட்சியாளனுடைய வந்து பார்த்தோன்னா ஆட்சியாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை இம்மாரட்டல் ரூலருடைய வெளிப்பாடாக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இன்னிலேருந்து நீங்கள் அப்படியே கவுண்ட் பண்ணி வந்து பார்த்தோன்னா கவுண்ட் பண்ணிக்கலாங்க. இந்த திருவண்ணாமலை மண்ணை இந்த மே வந்து பார்த்தோன்னா பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இன்னிலிருந்து நீங்கள் அப்படியே கவுண்ட் பண்ணிக்கலாமே. ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தோன்னா இறை அதிசயங்கள் கூடிய வந்து பார்த்தோன்னா இறை அதிசயங்கள் கூடிய அழிவில்லா ஆட்சியாளனுடைய வந்து பார்த்தோன்னா வெளிப்பாடு, அழிவில்லா ஆட்சியாளனுடைய வந்து பார்த்தோன்னா வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய இறை அதிசயங்கள், இதெல்லாம் நம்ம கற்பனைக்கும் எட்டாத இறை அதிசயங்களால் வந்து பார்த்தோன்னா நிகழும். அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா என்னுடைய படங்கள் அனைத்தும் ரிலீஸ் வந்து பார்த்தோன்னா ஆகணும். இன்னும் அடுத்தடுத்து இன்னும் நிறைய மூவி வந்து பார்த்தோன்னா நான் பண்ணணும். ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடாக வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய மூவி வந்து பார்த்தோன்னா பண்ணணும். சமுதாயத்துக்கு வந்து பார்த்தோன்னா தேவையான பல நல்ல நல்ல வந்து பார்த்தோன்னா படங்களை வந்து பார்த்தோன்னா நான் எடுக்கணும். அதே மாதிரி நிறைய படங்களை வந்து பார்த்தோன்னா நான் தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான ஒரு வேண்டுதலையும் வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் கிட்ட வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கீங்களே. ரொம்ப சந்தோஷங்கள். ரொம்ப சீக்கிரமாகவே ரொம்ப சீக்கிரமாகவே இங்கே தமிழ்நாட்டில் ஆன்மீக மாடல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா மறந்து தீரும். அழிவில்லா ஆட்சியாளனுடைய ஆட்சி வந்து பார்த்தோன்னா உருவாகி தீரும். எப்படி ஒரே நாடு ஒரே மொழி அப்படின்ற மாதிரியும் ஒரே நாடு தான், ஆனால் ஒரே மொழி தமிழ் மொழியாக வந்து பார்த்தோன்னா இருக்கும். நீங்கள் ஆந்திராவுக்கு போனாலும் அங்கே தமிழில் பேசக்கூடிய மக்கள் இருப்பாங்க. நீங்கள் க கர்நாடகாவுக்கு போனாலும் அங்கே தமிழில் பேசக்கூடிய மக்கள் இருப்பாங்க. நீங்கள் கேரளாவுக்கு போனாலும் தமிழில் பேசக்கூடிய மக்கள் இருப்பாங்க. ஆனால் ஆனால் தொண்ணூறு சதவீதம் மக்கள் வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய தமிழ் மொழியை பேசக்கூடிய நபர்களாக வேறு மாநிலத்தை சார்ந்த நபர்களும் வந்து பார்த்தோன்னா இருப்பாங்களே. ஸோ காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை, கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரை வந்து பார்த்தோன்னா தமிழ் மொழி வந்து பார்த்தோன்னா ஆட்சி மொழியும் வந்து பார்த்தோன்னா அறிவிக்கப்படும். தமிழ் கடவுள் முருகப்பெருமானுடைய ஆட்சியை வந்து பார்த்தோன்னா இந்த உலகத்தில் அறிவிக்கப்படும். <laughs> சங்கோட சத்தம் வந்து பார்த்தோன்னா கேட்குறீங்களா? இதுதான் இறைவனுடைய வந்து பார்த்தோன்னா அதிசயங்கள். காலையில் எங்கள் அப்பாவுடைய வந்து பார்த்தோன்னா நண்பர், நெருங்கிய நண்பர், பல வருடம் வந்து பார்த்தோன்னா நண்பர், அவருடைய வந்து பார்த்தோன்னா அறுபதாவது கல்யாணம். ஸோ அவருடைய வந்து பார்த்தோன்னா அறுபதாவது கல்யாணத்துக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு பட்டு வேட்டி பட்டு சட்டையில் வந்து பார்த்தோன்னா போயிட்டு அவர் மாமா கிட்ட ஆசீர்வாதம்லாம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு, அவர் அப்பாவுடைய ஃப்ரெண்டான மாமா கிட்ட, ஸோ அவர்கிட்ட ஆசீர்வாதம்லாம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா இங்கே அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தோன்னா வந்துருந்தேன். தரிசனம் ரொம்ப சிறப்பாக வந்து பார்த்தோன்னா முடிஞ்சிச்சு. நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான், இறை அதிசயங்கள் நிகழ்வதற்கு வந்து பார்த்தோன்னா பெரிய லெவலில் போராட்டம் பண்ணுறது, பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா அதெல்லாம் ஆர்கியூமெண்ட்டு, பெரிய லெவலில் விவாதங்கள், பெரிய லெவலில் வந்து காம்ப்ளிகேட்டடான விஷயம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இறை அதிசயங்கள் நிகழணும் அப்படின்னா இந்த செகண்ட் வந்து பார்த்தோன்னா போதும்.
நம்மளால் எது எதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு வந்து பார்த்தோன்னா நம்ம நம்பிட்டு இருக்கோமோ, இப்போ ஒரு குழந்தையால பத்து கிலோ வெயிட்டு தூக்க முடியுமா? அந்த குழந்தையோட மனநிலைமை எப்படி இருக்கும்? என்னாலாம் பத்து கிலோ வெயிட்டு தூக்க முடியாது அப்படின்ற மாதிரி இருக்கும். அதுவே பெரியவங்க நம்மளால வந்து பார்த்தோன்னா ஈஸியாக அந்த பத்து கிலோ வெயிட்டை ஒரே கையால் தூக்கி வச்சிருவோம். அதே மாதிரி தான் இந்த மனிதர்களால் வந்து பார்த்தோன்னா முடியாததை பல அவதார புருஷர்கள் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தி வந்து பார்த்தோன்னா காட்டுவாங்க. இறையோட அவதாரங்கள் வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தி காட்டுவாங்க. இறைவனே வந்து பார்த்தோன்னா இந்த இறை அவதாரத்தை வந்து பார்த்தோன்னா வெளிப்படுத்துவார். இறைவனே வந்து பார்த்தோன்னா இந்த இறை அவதாரங்கள் இந்த லோகத்தில் வந்து பார்த்தோன்னா எங்கெங்கெல்லாம் உருவாகி இருக்க, எங்கெங்கெல்லாம் படைக்க வந்து பார்த்தோன்னா பட்டிருக்க, சக மனுஷனாக வந்து பார்த்தோன்னா படைக்கப்பட்டு வாழ்ந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய இறை அவதாரங்களை அவரே வெளிப்படுத்தி அவர் மூலியமா இன்னும் நிறைய இறை அதிசயங்களை வந்து பார்த்தோன்னா நிகழ்த்தி இந்த லோகத்துல எவ்வளோ வந்து பார்த்தோன்னா அன்பையும் எவ்வளோ வந்து பார்த்தோன்னா இறை நம்பிக்கையும் உண்டு பண்ண முடியுமோ அப்பேற்பட்ட பல விஷயங்களை வந்து பார்த்தோன்னா நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா உருவாக்கி தீருவார். அப்பேற்பட்ட ஒரு இறை அதிசயங்களை நீங்கள் தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். இன்னும் நாட்டு மக்களுக்கு தேவையான நல்ல நல்ல விஷயங்கள் பல விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் லைவாகவே நடக்கிறத வந்து பார்த்தோன்னா பார்க்கலாம். வாழ்த்துக்கள், நல்லதாகவே நடக்கட்டும். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. இவ்வளோதான் நான் இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தோன்னா சொல்லணுன்றது எனக்கு கொடுக்கப்பட்ட அனுமதி. இவ்வளோதான் நான் சொல்லணும் அப்படின்றது. அதுவும் இந்த இடத்துல இருந்து நான் இவ்வளோதான் சொல்லணும்னு சொல்லிட்டு என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் எனக்கு கொடுத்த அனுமதி. அதனால தான் அப்படியே சில சில விஷயங்கள் அப்படியே சும்மா அப்படியே டச் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா வந்திருக்கேன். நிறைய இன்ட்டு வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்கு. நிச்சயமாக வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா சொல்வதற்கு எனக்கான அனுமதி வந்து பார்த்தோன்னா கிடைக்கும். சில பெரிய பெரிய வந்து பார்த்தோன்னா அமானுஷ்யங்களை நிகழ்த்துவதற்கும் அற்புதங்களை நிகழ்த்துவதற்கும் அதற்கான அனுமதியும் வந்து பார்த்தோன்னா எனக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நீங்கள் லைவாக பார்க்கலாம் எவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கே பல சக்திகள் வந்து பார்த்தோன்னா கிடைச்சது காரணமே வந்து பார்த்தோன்னா இங்கே தான். அதே மாதிரி திரும்ப எனக்கு என்னுடைய பழைய சக்திகள் எல்லாமே திரும்ப கிடைக்கணும் அப்படின்ற மிகப்பெரிய ஒரு தேடல் என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானால் வந்து பார்த்தோன்னா எனக்கு திரும்ப உருவாக்கம் வந்து பார்த்தோன்னா பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியலில் வந்து பார்த்தோன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா எல்லாருமே அண்ணாமலையாரை நோக்கி வருவாங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அக்னி தலத்தோடைய நாயகன் வந்து பார்த்தோன்னா அண்ணாமலையார். ஏதோ வந்து பார்த்தோன்னா இந்த அண்ணாமலைன்னு பேர் வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கானுங்களா, அவனுங்களை தேடிலாம் யாரும் வந்து பார்த்தோன்னா போக மாட்டாங்க. அண்ணாமலையாரை தேடி வருவாங்க, எம்பெருமானை தேடி வருவாங்க, சிவபெருமானை தேடி வந்து பார்த்தோன்னா வருவாங்க. நூற்றி பதினேழு எம்எல்ஏக்கள் யார் அப்படின்றது எம்பெருமானுக்கு தெரியும். தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து பார்த்தோன்னா நூற்றி பதினேழு எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தோன்னா தேவை. அந்த நூற்றி பதினேழு எம்எல்ஏக்கள் வந்து பார்த்தோன்னா யார், அவங்க என்ன ராசி, என்ன நட்சத்திரம், என்ன லக்கணம், அவங்க எந்த ஊரில் வந்து பார்த்தோன்னா பிறந்திருக்காங்க, எந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா பிறந்திருக்காங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பார்த்தோன்னா என்ன, அவங்க எந்த கட்சியை வந்து பார்த்தோன்னா சார்ந்த ஒரு நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே எம்பெருமானுக்கு வந்து பார்த்தோன்னா தெரியும். இங்கே நம்ம வாழ்க்கையில் நடக்கிற பல விஷயங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா நிர்ணயிக்கப்பட்டது.
நீங்கள் யாரை சந்திக்கணும், யாரை பார்க்கணும், எங்கே போகணும், எங்கே வரணும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடணும், என்ன ஜாதியில் பிறக்கணும், என்ன வந்து பார்த்தோன்னா மதத்தில் வந்து பார்த்தோன்னா பிறக்கணும், எந்த ஊரில் பிறக்கணும், யாருக்கு அப்பா அம்மா பிறக்கணும், யார் நீங்கள் ஹஸ்பண்டாக வரணும், யார் ஒய்ஃபாக வரணும், யார் பசங்களாக வரணும், யார் வந்து லவராக வரணும், யார் குருவாக வந்து பார்த்தோன்னா வரணும், யார் சிஷியராக வந்து பார்த்தோன்னா வரணும், எல்லாமே ஏற்கனவே திருநய நிர்ணயிக்க வந்து பார்த்தோன்னா பட் படப்பட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள் தான். நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கணும், நீங்கள் யாருக்கு கடன் வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும் அப்படின்றத மொதற்கொண்டு ஏற்கனவே எம்பெருமான் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் தான் நடந்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குது. அது மூலியமாக இன்னும் நிறைய வந்து பார்த்தோன்னா மெய்ஞானங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா உணர்த்தப்படும். ஸோ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி, என்ன என்ன மாதிரியான ஒரு கஷ்டங்கள்ல வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, எதையே நினச்சி வந்து பார்த்தோன்னா கவலைப்படாதீங்க. படைத்தவன் எவனோ அவனே அந்த பாரத்தை வந்து பார்த்தோன்னா சுமந்து அவனே அந்த அந்த பாரத்தை வந்து பார்த்தோன்னா இறக்கி வந்து பார்த்தோன்னா வைப்பான். எம்பெருமான் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்குவாருன்ற ஒரு நம்பிக்கை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பயணப்படுங்க. நல்லதாகவே நடக்கட்டும். அழிவில்லா ஆட்சியாளனுடைய ஆட்சியை வந்து பார்த்தோன்னா சந்திப்போம். நன்றி.